இதம் தரும் இனிய காலை பொழுதில் சுகம் தரும் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாகவே நேரம் பதினோரு மணி இருபது நிமிடம் ஆனாலும் கூட பனித்துளிகளின் சங்கமத்தில் இந்த பணி நிறைவு விழா மகிழ்வாகவும் பெருமையாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆங்கிலத்தில் கூறுவது போல, retirement is the beginning of new adventure. It is a great example for the hard work and dedication for Mister Henry Stephenson. முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணி நிறைவு பெற்று இந்த கல்வி வளாகத்தில் பெருமையோடு மாணவர்களுடைய நாயகனாக இன்று திகழ்கிறார்கள். பெருமைக்குரிய நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து தலைமையேற்று வழிநடத்திய அருள்முனைவர் எஸ் ஆரோக்கியசாமி சேசப் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக கரங்களை தட்டி நமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றோம். கவிதை என்று சொன்னாலே நமது தந்தையினுடைய ஞாபகம்தான். எப்பொழுது மேடையில் வலம் வருகின்ற பொழுதெல்லாம் கவிதை வரிகளால் நம் கனவுகளையும் கரங்களையும் கட்டி போடுகின்ற திறமை அருள்முனைவர் எல் பிரான்சிஸ் சேவியர் சேசப் அவர்கள் நமது தாளாளர் தந்தை அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை கரவொலி மூலமாக தெரிவித்து மகிழ்கின்றோம். வார்த்தைகள் எளிமையாகவும் செயலில் அதிகமாகவும் செயல்பட்டு பள்ளியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய நமது தலைமை ஆசிரியர் தந்தை அருட்திரு அமல்ராஜ் எஸ் ஜே அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றோம். அவர்களோடு கல்வி நிறுவனத்திற்கு தோள் கொடுக்கின்ற நமது உதவி தலைமை ஆசிரியர் அருட்தந்தை இறுதி வளனரசு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்று விழா நாயகர் என்று பெருமையோடு சொல்கின்ற ஆசிரியர் ஹென்றி ஸ்டீபன்சன் அவர்கள், அவர்களை ஆசிரியர் என்று நான் சொல்வதில்லை, அண்ணன் என்று உரிமையோடு தான் அழைப்பது உண்டு. உண்மைக்கும் நேர்மைக்கும் உரிமைக்கும் உழைப்புக்கும் உறைவிடம் என்று சொன்னால் அந்த மனிதரை சொல்வது மிகையாகாது. மனம் நிறைய நிறைந்தவர் என்று சொல்வது கடந்த காலம்தான். மனம் உருகு நிறைவு பெறுவர் என்று சொல்வது நிகழ்காலம். ஏதோ நாம் எளிதாக அவருக்கு விடை கொடுக்கவில்லை. மனம் சற்று தள்ளாடிய பொழுதும் காலத்தினுடைய சூழல் அண்ணன் அவர்கள் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணி நிறைவு பெறுகின்றார்கள். நீங்கள் இந்த பள்ளிக்கு வரமாய் வரம் என்றுதான் என்றுதான் நான் என்று சொல்ல முடியும். நீங்கள் ஆண்டுகள் பல வளர்ந்த இந்த கல்விக்கூடம் கண் கலங்குகிறது, இந்த கலைஞனுக்கு ஏன் ஓய்வு என்று. கலங்கவில்லை என்றால் முப்பத்தைந்து ஆண்டுகள் வீணற்று போகும். நிச்சயமாக மிக சிறந்த ஒரு மனிதரை இந்த பள்ளி இழக்கிறது என்று சொல்வதை விட இந்த பள்ளி விடை கொடுக்கிறது. எனவே அண்ணனுடைய ஒரு லட்சம் ரூபாய் மாணவர்களுக்கு நிதி வழங்கியது, இந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டியை வழங்கியது, அங்கே ஆங்கில வழி கல்வி இயக்குநருடைய அறையின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வண்ண படம் ஏறத்தாழ ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாயை கடந்து அந்த அருமையான ஒரு ஓவியத்தை இறைவனுடைய அந்த தடத்தை அங்கு பதித்திருக்கின்றார்கள். எனவே விழா நாயகருக்கு இந்த கல்வி வளாகம் செலுத்துகின்ற நன்றியாக மாணவர்கள் அனைவரும் கரங்களை தட்டி உற்சாகமாக நமது ஆசிரியர் ஹென்றி ஸ்டீபன்ஸ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் உள்ளத்திலிருந்து, ஆழத்திலிருந்து, இதயத்திலிருந்து, மனதிலிருந்து தெரிவிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். விழா நாயகரை பற்றி அருமையான வார்த்தைகளால் இனியதொரு பாடலை பாடிய ஆசிரியர் சகாயராஜ் அவர்களுக்கும் திருமதி ரலிஷா அவர்களுக்கும், அன்னார் அவர்களை பற்றி வாழ்த்தி வழங்கிய ஆசிரியர் ஆண்டோ அவர்கள், கவிதை வரிகளால் நம்மை மகிழ்வித்த ஆசிரியர் திரு காலின்ஸ் அவர்கள், இந்த விழா நாயகர் நமக்கு செய்த இந்த நன்கொடைகளை பற்றி வார்த்தைகளால் வலம் வந்த ஆசிரியர் செல்வன் செல்வா அவர்களுக்கும் நமது அபிமான கரங்களை தட்டி இந்த மகிழ்ச்சியை தெரிவித்து மகிழ்கின்றோம். இறைவணக்கம் பாடிய எமது அன்பு மாணவ செல்வங்கள், இசைமீட்டிய அன்பு தம்பி ஆலன் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக மாணவர்கள் கருப்பசாமி மற்றும் சக்தி ஆகியோருக்கும் இந்த விழா மேடையினை அலங்கரித்த ஆசிரியர் ஓவிய ஆசிரியர் திருவாளர் வசந்த் அவர்களுக்கும் அவர்கள் பின்புலமாக நின்று செயல்பட்ட ஆசிரியர் திருவாளர் மோகன்ராஜ் மற்றும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்து மீண்டும் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீபன்ஸ் அவர்கள் பல்லாண்டு காலம் நலமுடன் வளமுடன் இசையுடன் கல்வியுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.